புயலுக்குள் பயந்த சீடர்கள், படகில் இயேசு இருந்தார். ஆனால் கடல் சீற்றமடிக்க சீடர்கள் பதறி கேட்டனர், ஐயரே, நாங்கள் மடிகிறோம், உங்களுக்கு கவலை இல்லையா என்று. மத்தேயு 8ஆம் அதிகாரம் 25வது வசனத்திலே சீஷர்கள் கதறினர். அவர் எழுந்து சொன்னார், அற்ப விசுவாசிகளே, ஏன் பயப்படுகிறீர்கள்? அவர் சொன்ன ஒரு வார்த்தை, கடலை பார்த்து அமைதியாக இரு. புயல் ஓய்ந்தது, அமைதி நிலவியது. அவ்வளவுதான். இது நம்முடைய வாழ்க்கைக்கும் ஒரு பாடம். பிரச்சனைகள் வரலாம், புயல்கள் அடிக்கலாம். ஐயோ, அமிழ்ந்து மூழ்கி போவேனோ என பயந்து நீங்க புலம்பலாம். ஆனால் உங்கள் வாழ்க்கை படகில் இயேசு இருக்கிறாரா? அவர் இருந்தால் போதுமே. அவர் ஒரு வார்த்தை சொன்னால் நம்மளுடைய வாழ்க்கையில் வீசும் புயலும் அமைந்துவிடும். பெரும் அமைதி வரும், மாற்றங்கள் தோன்றும். சூழ்நிலையை பார்க்காதீங்க, நமக்குள்ளே இருப்பவரை பாருங்கள். ஏனெனில் இயேசு இருந்தால் எதையும் மாற்ற முடியும். ஆமென்.